நமக்கு விஷயம் ரீச் ஆனா போதும். அது நம்ம காமிக்கணும் அப்படிலாம்.
நீங்க வாங்க, நார்மலாக வாங்க.
நிறைய ப்ராப்ளம் போயிட்டு வர வர டைம் போக போக எங்களுக்கு வந்து பாப்பாவோட கண்டிஷன் ரொம்ப ஒர்ஸாக போயிட்டு இருக்கு.
வணக்கம், என் பேர் சௌந்தர்யா. என் ஹஸ்பண்ட் பேர் மதியழகன்.
வணக்கம்.
வணக்கம், நாங்கள் திருவாரூர் மாவட்டம் நன்னிலத்துலேருந்து வந்திருக்கோம். இப்போ எங்கள் பாப்பாவுக்கு வந்து 16 கோடி இன்ஜெக்ஷன் போட்டால் தான் குணமாகும்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஸ்பைனல் மஸ்குலர் அட்ராஃபின்ற ஒரு ரேரான ஜெனட்டிக் ப்ராப்ளமால் அஃபெக்ட் ஆயிருக்காங்க. இந்த பிரச்சனைக்காக நாங்கள் வந்து Tamilnadu அரசுக்கிட்டேயும் இந்திய கவர்மெண்ட் கிட்டேயும் வந்து நாங்கள் கோரிக்கை வச்சுருக்கோம். என் குழந்தைய லைஃப் சேவ் பண்ணுறதுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எஃபர்ட் எங்களுக்கு எடுத்து என் குழந்தைய சேவ் பண்ணி கொடுங்க அப்படின்ட்டு. இப்போது நாங்கள் வந்து என் குழந்தையோட பிரச்சனையை வந்து சோஷியல் மீடியாவில் வந்து நாங்கள் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலேயும் நாங்கள் பதிவு போட்டிருக்கோம். அதை பார்த்துட்டு நிறைய பேர் எங்களுக்கு ஃபண்டு வந்து டொனேட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு வந்து தவெக கட்சி நிர்வாகிகள் கன்னியாகுமரியை சேர்ந்தவங்க, அப்புறம் வந்து திருவொற்றியூர்ல வந்து Ajith ரசிகர் மன்றம் அவங்க வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இங்கே திருவொற்றியூர்ல வந்து MSM தேட்டரில் வந்து பாப்பாவை வந்து வீடியோ வந்து அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி ப்ளே பண்ணி மக்கள்கிட்ட வந்து இந்த பிரச்சனையை கொண்டு வந்திருக்காங்க. எங்களுக்கு அவங்க ரொம்பவே சப்போர்ட் பண்ணியிருக்காங்க.
ஸோ பாப்பாவுக்கு SMA type 1 என்கிற டிசீஸ்னால வந்துட்டு பாப்பாவுக்கு சிவியரிட்டி அதிகம்ன்ற டாக்டர் எங்களுக்கு அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ பாப்பாவுக்கு எந்த அளவுக்கு நம்ம அந்த சோல்கென்ஸ்மாங்கிற ஜீன் தெரப்பி அது பண்ணால் மட்டும் தான் பாப்பா வந்து உயிர் பிழைக்குன்னு சொல்லியிருக்காங்க. பாப்பா அப்போதைக்கு இப்போதைக்கு இப்போ 7 மாதம் 6 மாதம் முடிஞ்சு 7 மாதம் நடந்துகிட்டு இருக்காங்க பாப்பாவுக்கு. ஸோ மக்களை உங்களை நம்பி நாங்கள் வந்து சப்போர்ட்டுக்காக வந்திருக்கோம். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. இன்னும் அது அந்த சப்போர்ட் எங்களுக்கு இன்னும் பெருமளவுக்கு பெரிய அளவு தேவைப்படுது. ஏன்னா 16 கோடிங்கிறது ஒரு சாதாரண ஆள எல்லாரும் ஒரு ரெடி பண்ண முடியாத ஒரு அமௌண்ட்டாக இருக்குது, எல்லாருக்கும் தெரியும். ஸோ மக்களை நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க. அதுக்காக உங்க தேடி வந்திருக்கோம்.
இப்போ விஜய் ரசிகர்களும் Ajith ரசிகர்களும் ஒன்றிணைந்து இந்த குழந்தைக்காக அவங்க பல முயற்சிகளில் ஈடுபட்டிருக்காங்க.
ஓகே.
இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது ரொம்பவே வரவேற்கக்கூடிய விஷயம். ஏன்னா Ajith சார் அவரே சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி நீங்க எப்போ வாழ போறீங்க அப்படின்ற மாதிரி. இவங்க எடுத்த இனிஷியேஷனும் அதுதான். இப்போ அவங்க வந்து இந்த ரசிகர் இருக்கிறதுல வந்து மற்ற குழந்தைகளுக்கும் ஒரு சப்போர்ட் பண்ணணும், மற்ற குழந்தைய வாழ வைக்கணுன்ற மோட்டிவ் வந்து அவங்க எடுத்து ஒரு பெரிய கிரேட் இனிஷியேஷன் இது இங்க Chennai யில ஆரம்பிச்சிருக்காங்க. இதே மாதிரி மற்ற டிஸ்ட்ரிக்ட்ல இருக்க Ajith ரசிகர்கள் பிளஸ் வந்து விஜய் ரசிகர்கள் எல்லாருமே வந்து இதே வந்து கடைப்பிடிச்சு கொஞ்சம் இந்த மாதிரி இருக்கிற பிரச்சனையில இருக்க குழந்தைங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணாங்கன்னா கண்டிப்பா இதை வந்து வெளி உலகத்துக்கு வந்து கொண்டு வந்து இது வந்து கவர்மெண்ட் கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஒரு பெரிய முயற்சியா இருக்கும். இப்போ எங்க பாப்பா மூலமா இந்த விஷயத்த வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அது வந்து எங்களுக்கு ரொம்பவே சப்போர்ட்டா இருக்கு. இது மாதிரி வந்து நிறைய அவங்க ஸ்டெப் எடுத்து நிறைய வந்து பிரச்சனையை வந்து வெளிக்கொண்டு வரணும். இப்போ ஃபேன்ஸ் மூலமா இது தெரிஞ்சிருக்கு. கண்டிப்பா இதுக்கு வந்து செலிபிரிட்டிஸ், மற்ற யூடியூபர், சோஷியல் மீடியால இருக்கிறவங்க, பொலிட்டீஷியன்ஸ் எல்லாருமே இதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும்னு நாங்க கேட்டுக்கிறோம். ப்ளஸ் வந்து ம்
இப்போ இந்த Vidamuyarchi படத்துக்கு கட் அவுட்டு எல்லாமே அவாய்ட் பண்ணியிருக்காங்க இந்த குழந்தைக்காக.
ம் ம் ம்
அவங்களுடைய முயற்சி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ரொம்பவே பாராட்டக்கூடிய ஒரு விஷயம் இது. ஏன்னா வந்து இது வழக்கமா வந்து இந்த மாதிரி கட் அவுட் வைக்கிறது, பாலாபிஷேகம் இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. அதுல வந்து நீங்க காசு வந்து வேஸ்ட் பண்ணாதீங்கன்னு அவரு தலைவே வந்து Ajith தே வந்து கோரிக்கை வச்சிருக்காரு ஃபேன்ஸ் கிட்ட. ஸோ அவங்க வந்து அது எல்லாமே அவருடைய அட்வைஸை கேட்டு அது மாதிரி பண்றதை வேஸ்ட் பண்ணி பணத்தை வேஸ்ட் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி குழந்தைக்கு வந்து அந்த பணத்தை வந்து டொனேட் பண்றது மூலமா ஒரு குழந்தைய லைஃப் சேவ் பண்ணலாம் அப்படின்ற நோக்கத்துல வந்து அவங்க பண்ணியிருக்கிறது வந்து ரொம்பவே பாராட்டக்கூடிய விஷயமா இருக்கு.
சார், இப்போ வந்து எங்களுக்கு குழந்தைங்க மட்டும் இல்லாமல் Tamilnadu டில் பாதிக்கப்பட்ட இன்னும் ஒரு 6 குழந்தைங்க சேர்த்து 7 குழந்தைங்க அவங்க Ajith ஃபேன்ஸ் ரசிகர்கள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது வந்து மேல் மேலே வந்துட்டு இதை வந்து தொடரணும், எல்லாருக்கும் சப்போர்ட் கிடைக்கும்னு சொல்லி நாங்கள் பேரண்ட்ஸை நாங்கள் கேட்டுக்கிறோம் sir. Ajith fans plus Thalapathy sir ஃபேன்ஸும் நாங்கள் கேட்டுக்கிறோம்.
நன்றி.
இங்க திருவொற்றியூர்ல வந்து Ajith ரசிகர் அவங்க ஃபேன்ஸ் பிளஸ் வந்து தவெக நிர்வாகிகள் எல்லாருக்குமே வந்து நாங்க மனமார்ந்த நன்றிகள். இந்த பிரச்சனையை வந்து வெளிக்கொண்டு வந்திருக்கீங்க, மக்கள் கிட்ட வந்து நீங்க கொண்டு போய் சேர்த்திருக்கீங்க. இது மூலமா எங்களுக்கு வந்து பாப்பாக்கு நிதி கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. நீங்க செஞ்ச ஹெல்ப் வந்து நாங்க எப்பவும் மறக்க மாட்டோம். ரொம்பவே நன்றி எங்களுக்கு.
பண்ணுங்க ஜி. திருப்புங்க, நல்லா திருப்புங்க, இப்படி திருப்புங்க.